ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி நல்லா வளர்கிறதுக்கு அடிப்படை ஆதாரமே மண்கலவையை சரியாக அமைக்கிறது தான். அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் அடிக்கடி நம்ம வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு வருவேன், செடி நல்லா வளர்கிறதுக்கு நைஸ் எம்சாண்ட் சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா ஆற்று மண் சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு வருவேன். அது ஏன் சேர்க்கணும், கண்டிப்பாக அது சேர்த்து தான் ஆகணுமானிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம கார்டனில் உள்ள செடிகள் இந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்கிறதுக்கு நம்ம தயாரிக்கிற மண்கலவை தான் காரணம். நான் வெளியே இருந்து பெருசாக எந்த உரங்களுமே செடிக்கு வாங்கி கொடுக்கறதில்ல. புண்ணாக்கு மட்டும்தான் வெளியே இருந்து நான் வாங்குகிறேன். மற்றபடி வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளையும் வீட்டில் வீணாகிற பொருட்களையும் வச்சு தான் உரம் தயாரித்து நம்ம செடி எந்த அளவுக்கு வளர்க்குறேன். இப்போ நம்ம மண்கலவையை பற்றி பார்க்கலாம். செடி வளர்ப்பில் ஆர்வம் உள்ள நம்மளை மாதிரி எல்லோருமே வேறு கார்டனிங் வீடியோக்கள்லாம் பார்ப்போம். அதில் மண்கலவை தயாரிக்கிற வீடியோக்களை பார்க்கும்போது அதில் மண்ணு கூட உரம், கோகோபீட், இன்னும் உயிர் உரங்கள்லாம் இந்த இந்த அளவில் சேருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மண்ணோட தன்மையை பற்றியோ தொட்டிக்கு போடுற ஹோல்ஸை பற்றியோ அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பேசவே மாட்டாங்க. மண் அதோட தன்மைக்கும் நிறத்துக்கும் ஏற்ற மாதிரி வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. தண்ணி தேங்குற மண்ணில் பொதுவாக செடி நல்லா வளராது. காரணம் என்னென்னா அந்த மண்ணில் உள்ள வேர்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது, வேர் நல்லா பரவ முடியாது. அதனால தான் செடி வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். பொதுவாக நகரங்களில் நம்ம இருக்கிற ஏரியாவில் உள்ள மண் நமக்கு கிடைக்காததால் நம்ம நர்சரிகளில் போய் மண் வாங்குகிறோம். நம்ம இருக்கிற ஏரியாவில் உள்ள மண் கிடைச்சதுன்னா அதை வச்சே நம்ம செடி வளர்க்கலாம். நர்சரிகளில் பொதுவாக செம்மண் விற்கிறாங்க. அந்த செம்மண்ணில் ரெண்டு வகையான மண் இருக்குது. ஒன்று பசைத்தன்மையான மண், இன்னொன்று வந்து பசைத்தன்மை இல்லாமல் நார்மலாக நல்ல மண். அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பெரும்பாலும் நர்சரிகளில் நல்ல செம்மண் விற்கிறதில்ல. அந்த மண் பார்க்குறதுக்கு தான் செம்மண் மாதிரி இருக்குமே தவிர அதோட தன்மை களிமண் மாதிரி இருக்கும், ஒட்டும் தன்மையோடு இருக்கும், பசைத்தன்மையோடு இருக்கும். அதில் தண்ணி ஊற்றினோன்னா தண்ணி அப்படியே தேங்கிரும். செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரவே முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா செம்மண் வாங்கிட்டோம், இனிமே வந்து நம்ம செடி நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு ஒரு கனவோடு இருப்போம். மண்கலவை மட்டும் சரியான பதத்தில் நம்ம அமைக்கலைன்னா செடிக்கு நல்ல உரங்கள் நல்ல பராமரிப்பு கொடுத்தாலும் அதனால் எந்த பலனுமே ஏற்படாது. நீங்கள் அடிக்கடி கமெண்ட்டில் கேட்குறீங்க பார்த்தீங்களா, செடி வந்து நடவு பண்ண மாதிரியே இருக்குது, எந்த துளிரும் விடலை, அப்படியே இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா. அப்படி உங்கள் செடி இருந்ததுன்னா அந்த செடியை எடுத்துகிட்டு அந்த மண்கலவையில் மேற்கொண்டு ஆற்று மண்ணாவது நைஸ் எம்சாண்டாவது கொஞ்சம் கலந்து மறுபடியும் அந்த செடியை நீங்கள் நடவு பண்ணி பாருங்கள். அந்த செடி வளர்ச்சி வேகமாக இருக்கும். நம்ம மேற்கொண்டு நைஸ் எம்சாண்டாவது ஆற்று மண்ணாவது கலக்கும்போது அந்த மண்கலவையில் உள்ள பசைத்தன்மை போயிடுது. பசைத்தன்மை போயிடுறதுனால வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்குது, வேர் நல்லா பரவும், செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொட்டிக்கு போடுற ஹோல்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொட்டியோட அடியில் எப்போவுமே நிறைய ஓட்டைகள் போடுற மாதிரி போட்டுக்கிடணும். குரோ பேக் பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட அடியில் ஓட்டைகள் போடணும். இதை நான் பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ நம்ம மண்கலவை தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். மண்ணோட பசைத்தன்மையை போக்குறதுக்காக தான் நம்ம நைஸ் எம் சாண்டோ ஆற்று மண்ணோ நம்ம கலக்கிறோம். உங்களுக்கு நல்ல மண் கிடச்சிதுன்னா நீங்கள் நைஸ் எம் சாண்டோ ஆற்று மண்ணோ கலக்க வேண்டியதில்லை. மண்கலவையில் சம அளவு மண் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். மீதி சம அளவு உரமும் கோகோ பீட்டு கலந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். சம அளவு மண் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு செடி வளர்கிறதுக்கு அடிப்படை ஆதாரமே மண் தான். அதனால் மண் பாதி அளவாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இப்போ நம்ம நர்சரியில் வாங்கின பசைத்தன்மையான செம்மண்ணை வச்சு எப்படி மண்கலவை தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மண் ஒரு பங்கு நான் எடுத்திருக்கேன். அதே அளவு சம பங்கு நைஸ் எம் சாண்ட் எடுத்திருக்கேன். இந்த நைஸ் எம் சாண்டை பீ சாண்டுன்னு கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம கலக்கும்போது அந்த செம்மண்ணில் உள்ள பசைத்தன்மை போயிடும். பசைத்தன்மை போகிறதுனால வேர் நல்லா பரவும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கூடவே சம அளவு கோகோ பிட்டும் நான் எடுத்திருக்கேன், சம அளவு உரமும் எடுத்திருக்கேன். மண்கலவையில் மண்ணோட அளவு இதை விட குறைஞ்சிதுன்னா என்ன ஆகும்னு சொல்லிடுறேன். ஆரம்பத்தில் செடியோட வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். போக போக செடியோட வளர்ச்சி தடைப்பட்டுரும். காரணம் என்னென்னா, இந்த உரங்கள்லாம் மக்குனப்புறம் அந்த மண்கலவை ஒரு போல் மாதிரி ஆயிரும். அதாவது பெரிய வெற்றிடங்களில் ஏற்படும். அப்படி ஏற்படுறதுனால வேறு ஒரு பிடிமானத்தோட பரவ முடியாது. மண்ணில் உள்ள சத்துக்களையும் தண்ணியையும் உறிஞ்சி எடுக்க முடியாது. ஏன்னா வேறே ஒரு அந்தரத்தில் தான் நிற்கும். அதனால் செடிக்கு வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டு போகும். அதனால தான் மண்ணோட அளவு பாதி இருக்கிற மாதிரி எப்போமாவது பார்த்துக்கிடணும். இப்போ உரத்தையும் கோகோபிட்டையும் நம்ம கலந்துட்டோம். எல்லாமே சம அளவு எடுத்திருந்தோம் இல்லையா? எல்லாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இனிமேல் வந்து நம்ம மண்கலவை தயார். இந்த உரம் தான் சேர்க்கணும்னு எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை சேர்க்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம் எது வேணாலும் சேர்க்கலாம். நம்ம மண்கலவைக்கு வெளியே இருந்து இது வரைக்கும் நான் உயிர் உரங்கள் வாங்கி பயன்படுத்தினதே கிடையாது. நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளையும் வீணாகிற பொருட்களையும் வச்சு தான் உரங்கள் தயாரித்து நம்ம செடிகளை இந்த அளவுக்கு நான் செழிப்பாக வளர்க்குறேன். எல்லோரும் நினைக்கிறாங்க ஒரு செடி வளர்கிறதுக்கு உரம்தான் முக்கிய காரணம்னு. ஒரு செடி வளர்கிறதுக்கு உரமும் ஒரு காரணம், அவ்வளவுதான். ஒரு செடி நல்லா வளர்கிறதுக்கு அடிப்படை காரணமே தொட்டிக்கு போடுற ஹோல்ஸும் நம்ம தயாரிக்கிற மண்கலவையும் தான். இந்த ரெண்டையுமே நம்ம சரியாக பண்ணிட்டோம்னா நம்ம செடி ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உரங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன உரம் கிடைக்குதோ நம்ம அதை போட்டுக்கிட்டு வரலாம். இந்த மண்கலவை மட்டும் நம்ம சரியாக தயாரிச்சிட்டோம்னாலே அந்த மண்ணில் தேவையான காற்றோட்டம் இருக்கும். காற்றோட்டம் இருக்கிறதுனால அதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் தானாகவே ஏற்படும். நிறைய நுண்ணுயிர்கள் ஏற்ப பெருக்கம் ஏற்படுறதுனால நம்ம செடி நல்லா செழிப்பாகவே வளரும். இதுதான் செடி வளர்ப்பில் நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கிட வேண்டியது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம செடி நல்லா வளர்ந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.